வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அரே ப்ரோ, என்ன பிரச்சனைனா?
புதுக்கோட்டை நமனசமுத்திரம் மேல தேமுத்துப்பட்டி ரயில்வே கேட்டில் கேட் கீப்பராக பணியாற்றுபவர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த தீரஜ்குமார், வயது 31. நேற்று இரவு கேட் கீப்பர் தீரஜ்குமார் பணியில் இருந்தபோது ராமேஸ்வரத்திலிருந்து திருச்சி செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்காக மேல தேமுத்துப்பட்டி ரயில்வே கேட்டை கேட் கீப்பர் தீரஜ்குமார் மூடியுள்ளார். அந்த வழியாக வந்த மேல தேமுத்துப்பட்டியைச் சேர்ந்த கார்த்திக் கஞ்சா போதையில் கேட்டை திறக்க சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். ரயில் வரும் நேரம் என்பதால் கேட் கீப்பர் தீரஜ்குமார் ரயில்வே கேட்டை திறக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த கார்த்திக் கத்தியை வைத்து தீரஜ்குமார் வயிற்றில் குத்த முயன்றுள்ளார். சுதாரித்துக் கொண்ட தீரஜ்குமார் தடுத்ததால் கை கட்டை விரல் இடுக்கு பகுதியிலும் வயிற்றிலும் கீறல் விழுந்து காயமடைந்தார். காயமடைந்த கேட் கீப்பர் தீரஜ்குமார் திருச்சி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். தாக்குதல் நடத்திய கார்த்திகை ரயில்வே போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். தமிழகத்தில் தொடரும் வடமாநில தொழிலாளர்களை தாக்கும் கும்பலை இரும்புகரம் கொண்டு தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
அரே ப்ரோ, என்ன பிரச்சனைனா? ஏய் தம்பி, ஓகே ஓகே ஓகே. अरे ब्रो, नहीं फोन फोन। अरे रुकना, बोलना तो कोई दिक्कत नहीं है, उसको देने दे तू।
சத்குரு தனது எக்ஸ் பக்கத்தில் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தார். உங்களுக்குள் இருக்கும் படைப்பின் மூலம் வெளிப்பட அனுமதித்தால் நீங்கள் ஆனந்தமாக மட்டுமே இருக்க முடியும். ஆனந்தமாக இருப்பதுதான் அனைத்து இன்னல்களுக்கும் எதிரான சிறந்த காப்பீடு. நீங்கள் தொடும் அனைத்தையும் ஆனந்தமாக மாற்றுவதன் நிறைவை உணர்வீர்களாக என ஆசி வழங்கினார்.
மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தனது குடும்பத்தினர் மற்றும் கட்சி நிர்வாகிகளோடு சுவாமி தரிசனம் செய்தார்.
மதுரையில் 200 கோடி மாநகராட்சியுடைய வரிப்பணம் இன்னைக்கு திமுக நிர்வாகிகளால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தீர்வே கிடைக்கவில்லை. ஒரு மேயர் இல்லாமல் ஒரு மாநகராட்சி 3 மாதங்களுக்கு மேலாக நடைபெறுகிறது. 3 மாதங்கள் மாநகராட்சி கூட்டம் நடைபெறவில்லை. இதனால் மக்களுடைய குறைகள் நிறைகளை பற்றி பேச முடியவில்லை. இது போன்ற ஒரு ஆட்சி, அவல ஆட்சி இதுவரை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலும் எங்கு நடந்ததில்லை. 5 மண்டல தலைவர் இல்லை, நிலைக்குழு தலைவர் இல்லை. இதுக்கு இந்த ஆண்டாச்சு விடுதல் கிடைக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இல்லைன்னா அவர் மாநகராட்சி அவங்க சட்டமன்ற அவங்க மாமன்ற உறுப்பினர்கள்லாம் அவர் ராஜினாமா செய்ய சொல்லிடலாம் திமுக தலைவர், மாண்புமிகு முதலமைச்சர். ஏன்னா யாருமே சரியில்லைன்றதுனால தானே அவர் தேர்ந்தெடுக்கல. இல்லைன்னா தேர்ந்தெடுத்திருப்பார். எல்லா 69 மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க, யாரையுமே ஒரு ஆளை கூட தேர்ந்தெடுக்க முடியல. ஒரு மேயரை தேர்ந்தெடுக்க முடியல, 5 மண்டல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல, நிலைக்குழு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல. இங்க இருக்கிற நான் தாண்டா வீரன் அப்படின்னு இங்க இருக்கிற 2 அமைச்சர்கள் பேசுறாங்க. எனவே அந்த ஆட்சி நம்ம 23ஆம் புலிகேசி ஆட்சியை போலதான் இருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
பாஜக சார்பில் திருச்சி மன்னார்புரம் ராணுவ மைதானத்தில் வருகிற 5ஆம் தேதி 2000 பேர் பங்கேற்கும் பொங்கல் வைக்கும் நிகழ்வு நடக்கிறது. இந்நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கிறார். அதற்கான முகூர்த்த கால் நடும் வைபவம் இன்று மாவட்ட தலைவர் ஒண்டிமுத்து முன்னிலையில் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது.
வருகின்ற 4ஆம் தேதி மாலை 5 மணியளவில் முன்னாள் தேசிய தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிறைவு விழா மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான பொதுமக்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களுடைய பயணம் தமிழகத்திலே நடைபெறுகிறது என்று சொன்னாலே ஒரு மிகப்பெரிய அரசியல் எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் பற்றிக் கொள்வது எப்போதும் வழக்கம். அதே போல இந்த முறையும் கூட நம்முடைய உள்துறை அமைச்சர் வருகையின் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அகற்றப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தை தமிழக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த பயணம் அமைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அந்த நிறைவு நிகழ்ச்சிக்கு பிறகு மறுநாள் காலை நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் இந்த அரங்கத்திலே ராணுவத்திற்கு சொந்தமான இந்த இடத்திலே திருச்சியில ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்ற இந்த இடத்துல தமிழர்களுடைய பண்பாடாக கலாச்சாரமாக இருக்கக்கூடிய பொங்கல் விழாவை 2000 பொங்கல் பானைகளோடு 2000 குடும்பங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழாவாக நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்த இடத்திலே பூமி பூஜை போட்டிருக்கின்றோம். நிச்சயமாக உள்துறை அமைச்சர் அவர்களுடைய பயணம், இந்த 4ஆம் தேதி இருக்கக்கூடிய பயணம், அதற்கு அடுத்து 5ஆம் தேதி இருக்கக்கூடிய பயணம், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீழ்த்தப்படும், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி ஏற்படும் என்ற உத்தரவாதத்தை அளிக்கக்கூடிய பயணமாக இருக்கும் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கின்றோம். தமிழ்நாட்டில் கால் ஒன்றும் விடமாட்டோம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பார்த்துதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அச்சம் இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்ய போகின்றது, என்ன திட்டத்தை வகுத்திருக்கின்றார்கள் என்ற அச்சத்தோடு முதல்வருக்கு இன்னைக்கு தூக்கம் இல்லாம இருக்கார். என்ன பண்ண போறாங்களோ, எப்படி பண்ண போறாங்களோ, நம்ம எப்படி சமாளிக்க போறோம், தமிழ்நாட்டில் நம்மளால மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது போல இருக்க அப்படிங்கிற அச்சம் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து ஏற்பட்டிருக்கு, அதிமுக பார்த்து ஏற்பட்டிருக்கு. அப்படின்னாலும் கூட அதிமுகவினுடைய சுற்றுப்பயணம், முன்னாள் முதலமைச்சருடைய சுற்றுப்பயணம், அதில் இருக்கக்கூடிய எழுச்சி, அதில் இருக்கக்கூடிய வரவேற்பு, அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய சுற்றுப்பயணத்திற்கு தினசரி அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கூட்டம், வரவேற்பு, இதை பார்த்து ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி என்ன திட்டத்தை வகுத்திருக்கின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாநிலத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று சொன்னால் அரசியல் வியூகம் வகுப்பதிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு இணையாக எந்த கட்சியும் சொல்ல முடியாது. நிச்சயமாக அதே மாதிரி எப்படி பீகார்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதோ, அதே மாதிரி மற்ற மாநிலங்கள்லாம் எப்படிப்பட்ட ஒரு வெற்றி பாரதிய ஜனதா கட்சி பெற்றுக் கொண்டிருக்கிறதோ, அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தேர்தலில் வீழ்த்துவோம். அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தமிழகத்தில் இல்லை என்ற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்குவோம்.
பாஜ ஆதரவாளரான நடிகை கஸ்தூரி திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார்.
ஒரு காலத்துல ரஜினி அவர்கள் சொன்னாரு தெரியுமா, தமிழ்நாட்டை கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு. அவர் இன்னைக்கு என்ன சொல்லுவாருன்னு நான் கேட்க விரும்புறேன். கடவுள் மட்டும்தான், என் அப்பன் சுப்பிரமணிய சுவாமி மட்டும்தான் தமிழகத்துக்கு நல்ல ஒரு காலத்தை, எதிர்காலத்தை கொடுக்க முடியும். நான்லாம் வந்துட்டேன், அதான் நான் கோயிலுக்கு போறேன். இந்த கஞ்சாவில் ரொம்ப உயர் வகை கஞ்சா நேற்று வேற பிடிச்சிருக்கிறாங்க கிலோ கிலோவா புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு. ஓஜி அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். நமக்கெல்லாம் வந்து வெறும் கேஜி தான் தெரியும், இங்க கேஜி கேஜியா ஓஜி கிடைக்குது. அது ரொம்ப விலை உயர்ந்த நச்சு பொருளாம் அது. அப்ப அந்த ஓங்கிறத தான் சுகாதாரத்துறை முதலமைச்சர் வந்து ஜீரோங்கிறாரு போல இருக்கு. ஏன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கும் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னவர்கள் இப்ப எங்க அந்த கஞ்சா அப்படின்னு கேட்டா எங்கேயுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கே அதோ இங்க ஸ்டாலின் அவர்களுடைய பெயர் தாங்கிய மருத்துவமனையில வளருதே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அங்கன்னும் இங்கன்னும் செடினா வளரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருந்தாங்க. அங்கன்னும் இங்கன்னும் செடினா வளரத்தான் செய்யும், அங்கன்னும் இங்கன்னும் போதைனா போடத்தான் செய்வாங்க, அங்கன்னும் இங்கன்னும் வெட்டுனா வெட்டித்தான் சாய்ப்பாங்க. இப்படியா பேசுவாங்க அமைச்சர் பெருமக்கள். அதனாலதான் கடவுளை பார்த்து கெஞ்ச போறேன் நான். மக்களுக்கு யாருமே வராத போது எந்த ஒரு இப்ப கூடங்க ஒரு உசுறு இங்க போயிருக்குதுங்க. பூர்ணச்சந்திரன்கிற ஒரு தம்பி, எந்த ஃபேமிலி, அவங்க வீட்டில் யாரு எல்லாரும் யாருக்காக ஓட்டு போட்டாங்க? திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. உதயசூரியனை தாண்டி யோசிக்காத ஒரு ஃபேமிலியில ஒரு உசுறு போகுது. அந்த உசுறு போனதை அரசியல் ரீதியாக மட்டுமே பார்த்து மனிதாபிமானம் கொஞ்சம் கூட இல்லாம வேணாம் தற்கொலை பண்ணிக்காதீங்க, இன்னைக்கு யாரும் உங்களை மாய்த்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு கூட அந்த கட்சியிலேருந்து யாரும் வரல. தாசில்தார் மட்டும் வேற வழி இல்லாம வந்து பார்த்துட்டு போனாரு. அவங்கள பத்தி கொச்ச கொச்சையா நீங்க வந்து உங்க ஈகோ சிஸ்டம்ல போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் ஏற்கனவே அவங்க குடும்பத்தை நான் சந்திச்சேன். ஒரு மனைவியால செத்தாரு, மதுவால செத்தாரு அப்படின்னு பச்சை பொய்ய சொல்லி நீங்க போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த இடத்துல உண்மையான சேவையும் உதவியும் கொடுக்கக்கூடிய இயக்கங்களை நீங்க வந்து இப்படிதான் சொல்லுவீங்க. ஏன்னா காமால கண்ணனுக்கு பார்த்த இடமெல்லாம் மஞ்சளா தெரியும்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி இருக்கோமோ அப்படித்தான் நம்ம மற்றவங்க எல்லாரையும் சந்தேகப்படுவாங்க. நல்லவங்களுக்கு எல்லா நல்லவங்க கண்ணுக்கு தெரிவாங்க, மற்றவங்களுக்கு எல்லாமே தப்பாக தான் தெரியும்.
சென்னையில் நேற்று இரவு 12 மணி முதல் அதிகாலை வரை பல இடங்களில் விட்டு விட்டு நல்ல மழை பெய்தது. தாழ்வான இடங்களான முரசொலிமாறன் மேம்பாலம் கீழ்ப்பகுதி, ஜீவா மேம்பாலம் கீழ்ப்பகுதி மற்றும் பட்டாளம் ஆஞ்சநேயர் கோவில் உள்ளிட்ட இடங்களில் 3 அடிக்கு மேல் தண்ணீர் தேங்கி குளம் போல் மாறியது. பட்டாளம் ஆஞ்சநேயர் கோவிலுக்குள் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து உள்ளே சென்றதால் புத்தாண்டிற்கு கோவிலுக்கு சென்றவர்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். அந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டார். அதில் புத்தாண்டு அன்று கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இதுவே சர்ச் மசூதியாக இருந்தால் இப்படி விட்டு வைத்திருப்பார்களா? இதற்குத்தான் 4500 கோடி செலவு செய்தீர்களா? உங்களுக்கு கடவுள்தான் தண்டனை கொடுக்க வேண்டும் என பேசி வீடியோ வெளியிட்டார். தற்போது மாநகராட்சி ஊழியர்கள் மின் மோட்டார்கள் மூலம் தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
2 மணி நேரம் மழைக்கு இவ்வளோ தண்ணியா? அங்கே பார், ஜனங்க பார், தத்தளிச்சுட்டு கப்பலில் வர மாதிரி வராங்க பார். ஆ? அட சூனியக்கார பாவிங்களா, இந்து கோயில்ரா இது, பெரிய கோயில்ரா. இந்து அறநிலைத்துறை வேற இது அராஜகமாக எடுத்திருக்காங்க இந்த கோயிலை. ஆ? ஜனங்க கோயிலுக்கு கூட போக முடியா? நான் இருமுடிலாம் வேற கட்டுறாங்கய்யா. இது இந்து தர்மத்தினுடைய இப்போ விஷயத்தை இப்படி அழிக்கிறீங்களாடா பாவிங்களா, என்னடா இது அநியாயம்?